சிங்கப்பூர் இந்திய கலைஞர்கள் முன்னுக்கு வர பிரதான விழா முக்கிய பங்காற்றியிருப்பதாக அதிபர் தர்மன் சண்முகரத்னம் கூறியிருக்கிறார். கலைஞர்கள் வளர, மக்களை மகிழ்விக்க, மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்க விருது நிகழ்ச்சி உதவி இருப்பதாக அவர் சொன்னார்.
ரசிகர்களே, பிரதான விழா
நேற்றிரவு நடைபெற்ற பிரதான விழா ஈராயிரத்து இருபத்தைந்து விருது நிகழ்ச்சியில் திரு தர்மன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
This year, being the twentieth edition of Pradana Vila, it's fitting for us to recognize the contributions of the pioneers, including Mister S. Peter, for whom we are giving a lifetime achievement.
முன்னோடிகளில் ஓய்வு பெற்ற மூத்த செய்தியாசிரியர் எஸ் பீட்டரும் ஒருவர்.
கைத்தட்டல் இன்னும் பலமா. Come on guys, give it up for S.
Thiru பீட்டருக்கு பிரதான விழா ஈராயிரத்து இருபத்தைந்தின் ஆக உயரிய விருதான வாழ்நாள் சாதனையாளர் விருதை அதிபர் தர்மன் வழங்கினார்.
Peter sir.
வணக்கம்.
வானொலியில் திரு பீட்டரின் பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டில் தொடங்கியது. பல பரிமாணங்களில் அவரது பணி தொடர்ந்தது. ஈராயிரத்து பதினோராம் ஆண்டில் ஓய்வு பெற்ற பிறகும் பகுதி நேர வானொலி செய்தி படைப்பாளராக அவரது பயணம் இன்றும் தொடர்கிறது. ஐம்பத்தி ஏழு வருட பயணத்தில் மேடு பள்ளங்கள் இருந்தபோதும் தொழிலை விட்டுச் செல்லும் எண்ணம் அவருக்கு வந்ததே இல்லை.
இந்த வேலை எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. ஆனால் என்ன, குடும்பத்தோடு இல்லையே, பிள்ளைகளோட இல்லையே, மனைவி கூட இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த வருத்தத்தோடு இந்த இந்த வேலையில் உள்ள ஒரு பிடிப்புனால அது தொடர்ந்து நான் செஞ்சேன்.
தமிழில் பேசுவோம் வானொலி நிகழ்ச்சியை இணைந்து தொடங்கியது விளையாட்டுச் செய்தியில் நிபுணராக விளங்கியது. அவற்றோடு முடியவில்லை சாதனைகள். அடுத்த தலைமுறை செய்தி படைப்பாளர்களை உருவாக்கியதிலும் அவருக்கு பங்குண்டு.
இந்த தொழிலை நீங்கள் முதல்ல நேசிக்கணும். சவால்கள் இருக்கும், தோல்விகள் இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு என்னால் முடியும், சமாளிக்க முடியும், செய்ய முடியும்ன்ட்டு நீங்கள் சொந்தமாக நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஒரு உறுதி உறுதியாக எடுத்துக்கிட்டு நீ செஞ்சால் தான் நீங்கள் சிறப்பாக நீங்கள் செய்ய முடியும். அந்த இது என்கிட்ட இருந்துச்சு. அதனால வந்து இத்தனை வருஷமாக நான் இருக்கிறேன்.
இக்கட்டான சூழல்கள் எழும்போது இதுவும் கடந்து போகும் என்று சொந்தமாக உற்சாகம் அளித்துக் கொண்டால் தோல்விகள் மறைந்து முன்னேறிவிடலாம் என்கிறார் திரு பீட்டர். அதுவே தாம் கற்றுக்கொண்ட பாடம் என்றும் அவர் சொன்னார். தனது செய்தி பயணத்தை இனியும் தொடர விரும்புவதாக கூறினார் வாழ்நாள் சாதனையாளரான திரு எஸ் பீட்டர்.